திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் புறப்பட்டு விட்டது அது போட்டு புதைப்பதற்கு மண் பிடி எடுப்போம் ஒரு பிடி மண்ணை எடுத்து வைத்திருப்போம் சங்க பரிவார கூட்டங்களும் அயோத்தி திருப்பரங்குன்றத்தில் இருந்து நாம் யுத்தத்தை துவங்கி விடுவோம் அயோத்தி ஆகிவிட்டது அயோத்தி வந்து விட்டது என்று சொல்லி காட்டுகின்றார் திருப்புறங்குன்றத்துக்கு அயோத்தியும் வராது வரவும் முடியாது சொல்லி காட்டுகின்றோம் அயோத்திக்கு எல்ஜி வரும் அடுத்தபடியாக இங்கே சிறப்பு மிக நடந்து கொண்டிருக்கும் இந்த வக்பு திருத்த மசோதாவை திரும்ப பெற சொல்லி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்று இங்கே நடத்தி கொண்டிருக்கும் மேலும் நமது எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளருமான மதிப்புக்குரிய அண்ணன் அபுபக்கர் சித்திக் அண்ணன் அவர்களை சிறப்புரை ஆற்றும்படி அன்போடு அழைக்கிறேன் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வகுப்பு உரிமை மீட்பு மாநாடு ஒன்றிய பாஜக அரசே அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான வகுப்பு திருத்த மசோதாவை ரத்து செய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு மத வழிபாட்டு தளங்களுக்கான சிறப்பு சட்டத்தை அமல்படுத்தி இர இல்லங்களை பாதுகாத்திடு என்ற கோரிக்கைகளோடு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சென்னை வடக்கு மண்டலத்தின் சார்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் மாநாட்டிற்கு வரவேற்பு விட்டு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியுடைய மத்திய சென்னை மாவட்டத்துடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மகமது இஸ்மாயில் அவர்களை எனக்கு முன்னால் இங்கே சிறப்புரை ஆற்றிவிட்டு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்க கூடிய உடைய மாநில செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய ராஜா முகமது அவர்கள சிறப்புரை ஆற்றுவதற்கு வருகை தர இருக்கின்ற சோசியல் டெமோக்ரட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் மாநில தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் நெல்லை முபாரக் அவர்கள தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் தியாகோ அவர்கள ஜனநாயக வழக்கறிஞர் சங்கத்துடைய மாநில சிறப்பு தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பாரதி அவர்கள

முகமது ரஷீத் அவர்கள ஏசிபி கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் அவர்களை ஏசிபி கட்சியுடைய மத்திய சென்னை மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் சலீம் ஜாஃபர் அவர்கள ஏசிபி கட்சியுடைய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய சாதிக் அவர்களை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பாசித் அவர்களை சென்னை மேற்கு மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அகமது அவர்கள பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மைதீன் மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பூட்டோ மைதீன் அவர்கள பொதுச் செயலாளர் சா நவாஸ் அவர்கள வடசென்னை மேற்கு மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய சீனி மஹமத் அவர்கள பொதுச் செயலாளர் சம்சுதீன் அவர்கள மேலும் இங்கே மெருகூட்டி கொண்டிருக்க கூடிய வார்த்தகர் அணியினுடைய எஸ்டிபி கட்சியுடைய வார்த்தகர் அணியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஹலீல் அவர்களை எஸ்டிடியுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய பூட்டோ சாகுல் அவர்களை மண்டல தலைவர் மரியாதைக்குரிய முசம்மில் அவர்களை மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களை வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நீதிக்காக குரல் கொடுப்பதற்காக வருகை தந்து தந்திருக்கக்கூடிய பெரிய இளைஞர்களை கண்ணியத்திற்குரிய சகோதரிகளை அனைவருக்கும் இனிய மாலை நேரத்துடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு கண்ணியத்திற்குரிய பெரியோர்கள இளைஞர்கள ஒரு உன்னதமான உரிமைக்காக உரிமை மீட்பு போராட்டம் உரிமை மீட்பு மாநாடு வகுப்பு உரிமை மீட்பு மாநாடு ஏன் இந்த மாநாடு இதனுடைய நோக்கம் என்ன இதனுடைய தேவை என்ன தோழர்கள பாபர் பள்ளி இடிக்கப்பட்ட பிறகு பாபர் பள்ளி இடிக்கப்பட்ட பிறகு ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கூட்டங்களும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா பாபர் பள்ளியை இடித்து விட்டோம் காசி மதுரா பாக்கி இருக்கின்றது இந்திய தேசத்திலே மூவாயிரம் பள்ளிவாசல்களை இடிப்பதற்கு இடிப்பதை நாங்கள் இலக்காக கொண்டிருக்கின்றோம் என்னங்க என்னங்க எப்படிடா இடிக்க முடியும் வாய்ப்பு இருக்கின்றதா என்றெல்லாம் இங்கு இருக்கக்கூடியவர்கள் மேதாவிகள் எல்லாம் எக்கச்சக்கமா பேசினார்கள் அதெல்லாம் முடியாது வாய்ப்பு இல்லைங்களை பற்றி எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை பற்றி எதிரிகளுடைய சதிகளை பற்றி அறியாத தெரியாத குறுமதியாளர்களுடைய சிந்தனையிலே அப்படிப்பட்ட வார்த்தைகள் வெளிப்பட்டது தோழர்களை எதிரிகளுடைய அக்கு வேறு ஆண் வேறு இன்று இடுக்கு மூலம் எல்லாம் தெரிஞ்சிருக்கக்கூடிய சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா அவர்களுக்காக அவர்களுக்கான செக்கை வைப்பதற்கு அவர்களுக்காக ஒரு அடி நகர்வதற்கு கூட அனுமதிக்காத சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை அமல்படுத்தும் பொழுது கொதித்தெழுந்தது தீயிட்டு கொளுத்தியது இந்திய தேசம் எங்கும் வகுப்பு சட்ட திருத்த மசோதாவுடைய நகல்களை ஏன்னா ஆர் ஒவ்வொரு அடிகளையும் சங்க பரிவார கூட்டங்களுடைய ஒவ்வொரு அடிகளையும் அறிந்த பேரியக்கம் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா சும்மா இல்லைங்க ஏதோ போற போக்கில் சொல்லிட்டு போறாங்கிற மாதிரி எஸ் சிபி கட்சி என்ன செய்யாத எடுத்துக்காது மூவாயிரம் பள்ளிவாசங்களை இடிப்பதற்கான வழித்தடத்தை ஆர் அதனுடைய அமைப்புகளும் துணை அமைப்புகளும் முன்னே முன்னே வைத்திருக்கின்றது அந்த வழித்தடத்தினுடைய பாதைதான் சட்டத்தை அமல்படுத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய குடியுரிமையை முஸ்லீம்களுடைய வீடுகளை அடையாளங்களை எப்படி கேள்விக்குள்ளாக்கியதோ அதே போல அதே போல முஸ்லீம்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய பள்ளி வாசல்கள் இருக்கக்கூடிய மைதானங்கள் அத்தனையும் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் வகுப்பு திருத்த சட்ட மசோதா அந்த மூவாயிரம் பள்ளிவாசல் மூவாயிரம் பள்ளிவாசல்கள் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களும் நான் போற இடத்தில கேட்டுக்கிட்டு இருந்தேன் இங்கேயும் நிறைய பள்ளிவாசல் இருக்கின்றது நமக்கு பத்தே பக்கத்திலையும் நம்ம இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் பள்ளிவாசல் இருக்கின்றது இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களும் மக்பு செய்யப்பட்ட பள்ளிவாசல்கள் ஒரு பள்ளிவாசல் கூட தனியா இருக்கு சொந்தம் இல்லைங்க மிக தெளிவாக தான் நகர்த்தி இருக்கின்றார்கள் மிக தெளிவாக தான் நகர்த்தி இருக்கின்றார்கள் எங்கிருந்து இந்த சட்டத்தை எடுக்கின்றார்கள் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய வகுப்பு சட்ட திருத்த மசோதா எவ்வளவு ஆபத்தானது என்பதற்கு ஒரே ஒரு சாம்பிள் மட்டும் சொல்றேன் இந்த சட்டத்தை எங்கிருந்து எடுக்கின்றார்கள் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணிலே அர்த்த ராத்திரியில பாபர் பள்ளிவாசல்ல போய் சிலைய வைக்கிறான் இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்றைக்கு இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தை அயோத்தியாவில் இருக்கக்கூடிய அன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர் முஸ்லிம்கள் முஸ்லீம்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த சட்டம் ஆபத்தானது என்று பார்க்கும் பொழுது இருபத்தி மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இருபத்தி மூணாம் தேதி அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் ஓடுகின்றார்கள் ஐயா எங்க பள்ளிவாசல சிலையை ஐயா எப்படியாவது வெளியே எடுத்து என்று கேட்கும் பொழுது பள்ளிவாசலுடைய கதவுகள் மூடப்பட்டது மட்டும் இல்லைங்க இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களும் அமல்படுத்த விட வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஆகஸ்ட் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் வகுப்பு சட்ட திருத்த மசோதா என்ற அடிப்படையில் கிரண் ரிஜிஜு அவர்களுடைய தலைமையில நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது இப்ப சொல்லுங்க எவ்வளவு பெரிய ஆபத்தான தெரியுமா ஏனே சிபிஐ கட்சி வீடு வீடாக மீதி மீதியாக தோழர்களை இங்கே மட்டுமல்ல தமிழகத்தில் மட்டுமல்ல சென்னையில் மட்டுமல்ல இந்திய தேசம் முழுவதும் வகுப்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக ஒட்டுமொத்த

என்னையா சமூக நீதி ஐயோ இந்த கட்சி காப்பாத்த அந்த கட்சி காப்பாத்துனா நம்மள எல்லாம் நட்டாத்துல விட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு மிகப்பெரிய ஒரு உதாரணம் மிகப்பெரிய ஒரு உதாரணம் திசையன் விலையில கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திசையன் விலையில பப்பு சொத்துங்க காதர் மொய்தீன் மொய்தீன் காதர் பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஒன்னேகால் ஏக்கரு அரசு போக்குவரத்து கழகத்திற்காக பணிமலைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு கொடுக்கப்பட்டது முடிஞ்சு போச்ச காலம் திருப்பி கொடுக்க எம்எல்ஏ ராதாபுரம் எம்எல்ஏ அப்பாவு அது தனியாருக்கு சொந்தம் காதலுக்கு சொந்தம் தனியார் சொத்து என்று தள்ளாடிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு உங்களுக்கு தெரியாது திமுக செய்கிற இது ஏன் அவங்களை காலம் இந்த மக்கள் உட்கார வச்சிருக்காங்க வருஷம் பாரம்பரியம் திருப்பரங்குன்றத்துடைய மலை கொண்டாடி இருக்கணும் தமிழ்நாடு அரசு உண்மையிலேயே சமூக நீதி அரசாக சமூகநிதி அரசாக இருக்குமே என்ன செஞ்சிருக்கணும் கொண்டாடி ஒட்டு உலகத்தில் இருக்க ஓடி வந்து பாரு திருப்பரங்குன்றத்தை மேல மலையில சிக்கந்தர் தர்காவும் அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசலும் இருக்கின்றது முஸ்லிம்களுக்கானது பக்கத்துல காசி விஸ்வநாதருடைய கோயில் இருக்கின்றது கீழே முருக பெருமானுடைய கோயில் இருக்கின்றது பக்கத்திலே சமணர்களுடைய படுக்கைகளும் சமணருடைய ஆலயங்களும் இருக்கின்றது ஒரே மலையில் ஒரே மலையிலங்க என்னங்க செஞ்சிருக்கணும் கொண்டாடி இருக்கணும் இல்லையா வேற்றுமையில் ஒற்று ஒற்றுமை காணக்கூடிய இந்தியாவை தமிழகம் சான்று பகர்கின்றது என்ற அடிப்படையில் திருப்புறம் குன்றத்தில் போர்டு வச்சு ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இந்தியாவுடைய பண்பாட்டை எடுத்து எம்ப கூடிய திருப்பரங்குன்றாங்க அயோத்தி இருந்து நாம் யுத்தத்தை துவங்கி விடுவோம் அயோத்தி வந்து விட்டது என்று சொல்லி காட்டுகின்றார்கள் தோழர்களே திருப்பரம் குன்றத்துக்கு அயோத்தியும் வராது வரவும் முடியாது சொல்லிக்காட்டுக்கு எஸ் டி பி கட்சி வரும் அயோத்திக்கு மட்டும் இல்ல அயோத்திக்கு மட்டும் இல்ல வாரணாசிக்கு சோசியல் டெமோக்கிரட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து சேரும் மதுராவுக்கு சோசியல் டெமோக்கிரட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து சேரும் தோழர்களை ஏதோ இந்த மேடையில் நின்று கொண்டு சவால் விடுகின்ற எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இப்பொழுது தற்பொழுது நடைமுறை நடைமுறையில் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக மூன்று மாவட்ட கவுன்சிலர்களை சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆப் இந்தியா கிடைத்திருக்கிறது என்பதை நினைவுபடுத்துகின்றேன் கொஞ்சம் தாயா இங்கே வராத அயோத்தி நாங்க அங்க வருவோம் எஸ் டிபி கட்சி வரும் அயோத்திக்கு வரும் மதுராவுக்கு வரோம் வாரணாசிக்கும் வரும் கொஞ்சம் பொறுத்து கொஞ்சம் காலம் பொறுத்து

வகுப்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு அங்கா அழைக்கும் பொழுது அந்த கட்சி பார்க்க மாட்டாங்களா இந்த கட்சி பார்க்க மாட்டாங்க சொல்லி காட்டும் பொழுது எவ வந்தாலும் யாரு வராட்டியும் சோசியல் டெமோக்கிரட்டிக் பார்ட்டி இந்த சமூகத்தை காக்கக்கூடிய முதன்மையாக நிற்கும் என்பதை குறைசாட்டி கொண்டிருக்கின்றது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு திருநெல்வேலியிலே இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் இந்துக்களுடைய உரிமை மீட்பு போராட்டம் என்ற அடிப்படையில் இந்து முன்னணி நடத்தியது மாநில செயலாளர் இந்து முன்னுடைய மாநில செயலாளர் சொல்லி காட்டுறாரு அக்புத்திரன் என்ன தெரியுமா பாகிஸ்தானுக்கு விட்டுட்டு ஓடி போய் ஓடி போயிருவாங்கள அவங்க விட்டுட்டு போனது வக்பு சொத்து அதுக்கு தான் போராடுறாங்க இங்க இருக்கங்களா இங்க மூவாயிரம் ஏக்கர் இருக்கின்றதே கான்மியாளுடைய சொத்து அப்படி விட்டுட்டு போன சொத்து எவ்வளவு பெரிய பிராடு எவ்வளவு பெரிய பொய் எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் தோழர்களை அவன் பிறந்ததே புயல தான் பிறந்திருக்கான் யாரு இந்து முன்னாடி இந்து மக்கள் கட்சியும் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார்கள் பொய்யில பிறந்தவங்க அவன் பேசுறான் ஆர் ராசா பேசுறாருங்க ஆர் ராசா பேசுறாருங்க வக்பு என்ன தெரியுமா ஒரு இணையதளத்துக்கு வீட்டு பேட்டி கொடுக்குறாரு வக்பு சத்தனை என்ன தெரியுமா அது இப்படி விட்டுட்டு போனதை வக்பு சத்தன் டாக்குமெண்ட் இல்லாத வக்பு சத்தன் சொன்னா

எப்படியா நீ பேசுற உங்களுக்கும் ஆராசா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆராசாவுக்கும் இந்து மொழியுடைய மாநில என்ன வித்தியாசம் இந்த மக்களுக்கு ஒழுங்காக போதிக்க வேணாம் ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க வேணாம் தானையா தான் சொத்த மறுமையில் இறைக்கக்கூடிய ஈடேற்றத்திற்காக மக்கள் நலத்தி நலனுக்காக மக்கள் பணிக்காக அற பணிக்காக வழங்கி இருக்கக்கூடிய அத்தனையையும் இன்னைக்கெல்லாம் பாருங்க வகுப்பு சொத்துல பள்ளிவாச கட்டி இருக்கிறது மட்டுமா மதரசாக்கள் மட்டுமா கட்டி இருக்காங்க பள்ளிக்கூடங்கள் கட்டல வகுப்பு வாரிய கல்லூரி எங்கே இருக்கு எத்தனையோ கல்லூரிகள் இருக்கின்றது அங்க இருக்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவ மக்களும் படிக்கின்றார்களே தோழர்களே இப்படி பொய்யையும் புரட்டையும் வதந்தியையும் பரப்பிக் கொண்டு வகுப்பு சொத்துக்களை அபகரிக்க பார்க்கின்றது ஆர் சங்கப் பரிவார கூட்டங்களும் அதற்கு திமுக துணை போகுதுன்னா உங்களுக்கு அவங்களுக்கு என்னையா வித்தியாசம் நல்லா சிந்திச்சு பார்க்கணும் எவ்வளவு பெரிய கொடுமை எவ்வளவு பெரிய கொடுமை தோழர்களே இந்திய தேசத்துல இந்திய தேசத்துல வக்பு சட்ட திருத்த மசோதா எவ்வளவு ஆபத்தானது என்பதற்கு ஒன்று ரெண்டு உதாரணங்களை சொல்லிவிட்டு நிறைவுக்கு வருகின்றேன் இந்த சென்னையில் சென்னையில் ராயபுரத்துல குணங்குடி மசானுடைய தர்கா இருக்கின்றது என்னையா நடத்திகிட்டு இருக்கான் வக்பு வாரியத்துடைய தலைவரும் வக்பு வாரியத்துடைய போர்டும் என்ன நடத்திக்கிட்டு இருக்காங்க எவ்வளவு பெரிய மோசடி சொத்துக்களை அபகரித்து வச்சிருக்காங்க கேட்கறதுக்கு நாதி இல்ல இப்ப மகரபி தொழுவ என்ன செஞ்சாங்க காயல் பட்டினத்துடைய தர்ம கடங்கள் அங்கப்ப நாயக தெருவில் இருக்கக்கூடிய தர்ம கடங்களை தொழுதுட்டு வந்தேன் அதே தர்ம கடங்கைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய தர்ம சொந்தமாக இருக்கக்கூடிய ராயபுரத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் பல கோடிக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் அபகரித்து வைத்திருக்கின்றார்கள் என்ன தெரியுமா நடக்கும் இந்த சட்டம் வந்தா என்ன தெரியுமா நடக்கும் அதே வடசென்னையில பர்குந்தா பள்ளிவாசலுடைய வகுப்பு சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது மஜிதே மாமருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது நன்னடியில் மட்டும் சொன்னேன் நான் இடையில இரண்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் திருவள்ளூர் போயிருந்தேன் திருவள்ளூரில் ஏக்கர் கணக்கில் பல ஆயிரம் கோடி மதிப்பு ஏக்கர் கணக்கான நான் கேட்கிறேன் திராவிடம் முன்னேற்ற கழக அரசு ஒரே ஒரு அறிக்கை தாருங்கள் ஒரே ஒரு அறிக்கை தாருங்கள் மூணு வருஷம் நாலு வருஷத்தை கடத்தி வருதுங்கல்ல ஒரு அறிக்கையா ஒரே ஒரு வெள்ள அறிக்கை தாருங்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தானி இருக்கின்றதா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் வக்பு சொத்து இவ்வளவு வக்பு சொத்து இருக்கின்றது இவ்வளவு வக்பு சொத்தை நாங்கள் மீட்டெடுத்திருக்கின்றோம் இவ்வளவு வக்பு சொத்து ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது என்று தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லிக் கொள்ள முடியுமா வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய முடியுமா தோழர்களை வகுப்பு சட்ட திருத்த மசோதா என்ற அடிப்படையில் பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் இருந்தான் கடை போட்டு ஊடு கட்டி என்னங்க அர்த்தம் இந்த சட்டத்தை போவாங்களாம் ஐயா கலெக்டர் இந்த இடத்துல பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம் இருக்கிறேன் எனக்கு என்ன செய்யுங்க எனக்கு தான் கொடுக்க எனக்கு கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியா ஏதாவது இருக்கா ஆமா இருக்கு பாருங்க கரண்ட் பில் என் பிள்ளை தான் இருக்கு வரி நான் தான் கட்டுறேன் பரவாயில்ல கலெக்டர் கையெழுத்து போட்டு அவனுக்கு சொந்தங்க என்னங்க கலெக்டர் கையெழுத்து போட்டா அங்க இருக்கிறவனுக்கு சொந்தம் கஞ்சி எடுத்து கும்பிட்டு ஐயா கைய காலை பிடிச்சி புழப்புக்கு வழி இல்ல பொண்டாட்டி புள்ள நடுத்து நிக்குது கடையை போட்டுக்கிறேன் அப்படின்னு கைய காலை பிடிச்சி அங்க இருக்கக்கூடிய ஜமாத்தை அங்க இருக்கக்கூடிய வகுப்பு வாரியத்தை கரெக்ட் பண்ணி இடத்த போட்டா தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க பழமொழிகளை கிராமப்புறத்துல இடத்தை கொடுத்தா பிடிக்க பாக்கிறான் தோழர்களை அந்த அடிப்படையில் மொத்த வக்பையும் அபகரிப்பதற்கு ஒன்றிய பாஜக அரசு சட்டம் போட்டு இருக்காங்க தோழர்களை ஒரு பாட்டு நினைவுக்கு வருகின்றது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது அத சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குதுன்னு முன்னாடி பாடுனாங்க இப்ப என்னடான்னா ஒன்றிய பாஜக அரசு சொல்றத பார்த்தோம்னா சட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடத்தான் பாக்குது வகுப்பு சொத்த திருடத்தான் பாக்குது அத திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் எஸ் திட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் இதோ புறப்பட்டு விட்டது இதோ புறப்பட்டு விட்டது எஸ் டிபிஐ கட்சியுடைய பயணம் என்பது தோழர்களை ஒரு பிடி மண்ண கூட சொத்துல பிடிங்குவதற்கு எடுப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் வக்பு சட்டத்தை போட்டுட்டு ஏதாவது நிலத்தை புடுங்க வர்றோம் அந்த இடத்த பிடிக்க வர்ற நினைச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கும் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றேன் நாங்க எல்லாம் ஒரு புடி கையில மண்ணை எடுத்து வச்சிருப்போம் என்ன செய்வா என்ன செய்வா எல்லாருமே ஒரு புடி மண்ணை எடுத்து வச்சிருப்போம் எதுக்கு மண்ணை எடுத்து வச்சிருப்போம் எங்க எப்பங்க ஒரு பிடி மண்ணை எடுத்து வச்சிருப்பாங்க ஆ எங்க அண்ணன் சொல்லிட்டா இருக்கேன் அது கபரு சால போறா உன் சட்டத்தை கபரு குளியில போட்டு புதைப்பதற்கு கபரில இருந்து மண் பிடி எடுப்போம் ஒரு பிடி மண்ணை எடுத்து வைத்திருப்போம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன் சும்மா இல்லையா சும்மா சோடன நாச்சியோ இங்க பார் ஆயிரக்கணக்கான மக்கள் அறவழி போராட்டத்தில் தங்களை அர்ப்பணிப்பதற்கு இதோ வருகை தந்து விட்டார்கள் உற்ற முடியுமா ஏ வகுப்புச்சத்தை எடுத்துட்டு போ இந்த பள்ளிவாசலை இடிச்சிட்டு போ அந்த தர்காவை புடுங்கிட்டு போ உற்றலாமா என்ன என்ன செய்யணும் நுப்பாட்டுவாங்க என் திரும்பி போகணுங்க என்னங்க செய்யலாம் என்ன செய்யலாம் போராடணும் எந்த அளவுக்கு இருக்கணும் போராட்டம் போராடுனா வழக்கு போடுவாங்கள பிரச்சனை இல்லையா ஐயா ஜெயில பிடிச்சு போடுவாங்க பிரச்சனை இல்லையா அடிப்பான சொத்து போவாங்க பிரச்சனை இல்லையா தோழர்களை நினைவுபடுத்துகின்றேன் சுவாமி விவேகானந்த சொல்லி காட்டினார்கள்

சொல்லி காட்டினார்கள் என்ன தெரியுமா வாகனம் என்பது விட்டது புயல் வேகத்தில் புறப்பட்டு விட்டது பிரேக்கே இல்லாத வாகனம் என்று சொல்லி காட்டினார் என்னங்க புயல் வேகத்தில் கிளம்பி இருக்கா பிரேக் மட்டும் இல்லையா என்னங்க நடக்கும் தோழர்களே அவர்களுடைய வாயிலிருந்து அவர்களுடைய வாயிலிருந்து அவர்களுடைய அழிவை இறைவன் தீர்மானித்திருக்கின்றான் பிரேக்கே இல்லாத வாகனம் முட்டி செத்து போனா அதற்கான வலுத்தம்தான் வப்புச் சட்ட திருத்த மசோதா நீயே ஏற்படுத்தியது உனக்கே அது சாகு குழி சதகுழி என்பதை நினைவு படுத்துகின்றேன் தோழர்களே பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி இந்த சட்டத்தை இந்த சட்டத்தை அமல்படுத்தும் பொழுது அதே பிப்ரவரி பதிமூணு இருபத்தி ஐந்து ஜனதா கட்சி கலைக்கப்பட்டது அந்த வரிசையில் இந்திய தேசத்தில் இருந்து இந்திய தேசத்தில் இருந்து சங்க பரிமாற கூட்டத்தையும் அடியோடு அழிக்கட்டும் அதற்கான அற போராட்டத்தை துவங்கிடுவோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளி தன்மைக்கு நன்றி நிறைவு செய்கின்றேன் நன்றி அனல் பறக்க ஆர் சங்க பரிவார்களை தோல் காட்டிய எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு நன்றி